அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? சவுதியில் கனமழைக்கு வாய்ப்பு, மதீனாவை நிரப்பிய மழை வெள்ளம், மிக முக்கியமான வீடியோ வெளியாகி உள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் மன்னரின் வளைகுடா பயணம், எகிப்து நாட்டில் அளிக்கப்பட்ட ராஜமரியாதை, அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் மற்றும் சவுதி சென்றவர்கள் போட்ட தடுப்பூசியின் சைடு எஃபெக்ட், உண்மையை ஒப்புக்கொண்ட கோவிஷீல்டு நிறுவனம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் கனமழை பெய்யும் என மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஈசால் ரமதான் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். நேற்று குவைத்தில் பரவலாக சில இடங்கள்ல மழை பெய்தது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வானம் மேகமூட்டமாக காணப்படுகிறது. சொல்ல முடியாதுங்க, திடீர்னு இடியுடன் கூடிய கனமழை பெய்ய அதிக வாய்ப்புள்ளது. இப்போ சவுதி அரேபியாவில் செம மழை பெய்து வருதுங்க. இப்போ நீங்க பாக்குறீங்களே, இது சவுதி அரேபியா மதிய நாள் எடுக்கப்பட்ட வீடியோ. என்ன மாதிரியான மழை வெள்ளம் ரோட்ல பெருக்கெடுத்து ஓடுது பாருங்க. கனமழையிலிருந்து சவுதி மற்றும் குவைத்தை அல்லாதான் பாதுகாக்கணும். அடுத்த தகவல், குவைத் மன்னர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Sabah அவர்கள் வளைகுடா நாடுகளுக்கு தற்போது பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா ஜோர்டானுக்கு பயணம் மேற்கொண்ட மன்னர் அடுத்தபடியாக சவுதி அரேபியாவுக்கு, கடைசியாக இப்போ பார்த்தீங்கன்னா எகிப்து நாட்டுக்கும் சென்று Egypt president Abdel Fattah al Sisi அவர்களை சந்தித்து GCC நாடுகளில் ஏற்படும் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், இஸ்ரேல் மற்றும் காசா பிரச்சனைகள் மற்றும் பிற முக்கிய பிரச்சனைகள் தொடர்பாக விவாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குவைத் மன்னரின் இந்த பயணம் வளைகுடா நாடுகளின் எதிர்காலத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என கருதப்படுகிறது. அடுத்த தகவல், குவைத் மற்றும் அனைத்து வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள் கட்டாயமாக கொரோனா தடுப்பூசி போட்டால் தான் செல்ல முடியும்னு எல்லா நாடுகளும் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. அதனால எல்லோரும் பார்த்தீங்கன்னா தடுப்பூசி போட்டு தான் வெளிநாட்டுக்கு சென்றார்கள். அதுவும் குவைத்துக்கு வரணும்னா கோவிஷீல்டு வேக்சின் போட்டால் தான் அனுமதி, கோவேக்சின் போட்டால் அனுமதி இல்லைன்னு சொல்லப்பட்டது. அதனால எல்லோரும் பார்த்தீங்கன்னா கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டுக்கொண்டார்கள். இப்போ கோவிஷீல்டை தயாரித்த நிறுவனமான ஆஸ்ட்ராசெனகா கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டுக்கொண்டவர்களின் சிலருக்கு அதுவும் ரேர் ரேர் கேஸ்ல சில சைடு எஃபெக்ட் ஏற்படக்கூடும் என ஒப்புக்கொண்டுள்ளது. அதுவும் மிகவும் அரிதான கேஸ்ல ரத்த உறைவு கோளாறு ஏற்படும் என கோவிஷீல்டை தயாரித்த நிறுவனமான ஆஸ்ட்ராசெனகா ஒப்புக்கொண்டுள்ளது. இப்போ இந்த நியூஸ் தான் பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்க இது தொடர்பாக உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் 400 கேடி சம்பளத்துக்கு, அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பு சுமார் 1,10,000 சம்பளத்துக்கு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வேலை உள்ளது. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா GNM BSc nursing முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வருஷம் இருக்க வேண்டும். விசா மற்றும் டிக்கெட் ஃப்ரீ, அகாமடேஷன் மற்றும் டிரான்ஸ்போர்ட்டும் ஃப்ரீ. சம்பளம் 400 கேடி. கூடுதல் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு விசாரிச்சுட்டு போங்க. அடுத்த தகவல், குவைத்தில் எலக்ட்ரானிக் சிகரெட் பிடிக்கும் பழக்கம் இளைஞர்களிடையே அதிகமாக பெருகி வருவது குவைத் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிவிடும் என சுகாதார மேம்பாட்டு இயக்குனர் ஆபிர் அல் பஹா அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். குவைத் சுகாதார அமைச்சகம் மற்றும் அரசு நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் புகைப்பிடிப்பதிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதே முக்கிய நோக்கம். அதற்காக நாளை வியாழக்கிழமை விழிப்புணர்வு பிரச்சாரத்தை சுகாதார அமைச்சகம் தொடங்க உள்ளது என டாக்டர் அபீர் அல் பஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
உண்மையிலே குவைத்தில் சிகரெட் பிடிக்கும் பழக்கம் பார்த்தீங்கன்னா மாணவர்களை அதிகரித்து வருதுங்க. ஸ்கூலில் ஜெமியாவில் இந்த மாதிரி இடங்களுக்கு போனால் சில ஸ்கூல் பசங்க சிகரெட் பிடிப்பதை காண முடியும். ஜெமியாவில் ஸ்கூல் பசங்களுக்கு சிகரெட் விற்பனை செய்யக்கூடாதுன்னு சுகாதார அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருந்தோம். இந்த பசங்க என்ன செய்கிறாங்கன்னா ஜெமியாவுக்கு வரும் டிரைவர் கிட்ட காசு கொடுத்து சிகரெட் வாங்குறாங்க. இதற்கும் ஏதாவது ஒரு தடுப்பு வழி கொண்டு வந்தால் மட்டுமே குவைத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிகரெட் பழக்கம் குறையும். அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. திருச்சி டு குவைத் 14,500 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி 36 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. சென்னை டு குவைத் 13,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை 29 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் 14,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் 36 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. மும்பை டு குவைத் 13,400 ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு மும்பை 35 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. மதுரை டு குவைத் 13,000 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு மதுரை 46 குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் 73 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு 33 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 70 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 963 ரூபாய் 75 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்ட் ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 176 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 300 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.